எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. இன்றைய தினத்திலும் உங்களோடு கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 42வது வசனத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. எந்த கல் முக்கியமான மூலைக்கல்லாயிற்று என்று பார்க்கும்போது, இது ஆகாது, இது பிரயோஜனம் இல்லாதது என்று சொல்லி உதாசீனப்படுத்தப்பட்ட கல். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவும் அதுபோல ஆகாதது என்று தள்ளப்பட்ட ஒரு கல்தான். யூதர்களாலே இயேசு கிறிஸ்து ஆகாதவர் என்று தள்ளப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர். ஆனால் அவரைத்தான் தேவன் சபை, வானம், பூமி எல்லாவற்றிலும் அவர் தலையாக ஆக்கினார் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை தான் முக்கியப்படுத்தி தேவனாகிய கர்த்தர் வைத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களையும் என்னையும் கூட அப்படியே ஆக்குவதற்கு வல்லவராய் இருக்கிறார். உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறோமா? இல்லை என்றால் ஆகாதவன், இவன் பிரயோஜனம் இல்லாதவன் என்கிற நிலைமையிலே நீங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறீர்களா? அப்படி ஒதுக்கப்பட்டிருந்தால் இந்த வசனத்தை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவே யூதர்களால் ஆகாதவர், பாவிகளால் ஆகாதவர் என்று தள்ளப்பட்டவர்தான், வெறுக்கப்பட்டவர்தான், பிரயோஜனம் இல்லாதவர் என்று சொல்லப்பட்டவர்தான். ஆனால் அவர்தான் மூலைக்கு தலைக்கல்லானார். வேதத்திலே ஒரு மனிதனை குறித்து பார்க்கும்போது யோசேப்பை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனுடைய சகோதரர்கள் அவனை பிடித்து வனாந்தரத்திலே ஒரு குழியிலே போட்டு விட்டார்கள். ஏன்? பிரயோஜனம் உள்ளவன் என்று அவர்கள் நினைத்திருந்தால் அவனை அப்படி செய்திருப்பார்களா என்று பார்க்கும்போது, இவன் பிரயோஜனமே இல்லாதவன், நமக்கு தொல்லையை தரக்கூடியவன் என்று சொல்லி அவனை ஒரு யூஸ்லெஸ் லிஸ்ட்ல வைத்து அவனை குழிக்குள்ளே போட்டு விட்டார்கள். சாகட்டும், வாழ்ந்து ஒரு பிரயோஜனமுமே இவனால் இல்லை என்று சொல்லி. ஆனால் அப்படி நினைக்கப்பட்ட அந்த யோசேப்பு தான் பிற்காலத்திலே தன்னை குழியிலே தூக்கி போட்டவர்களுக்கு அத்தனை பேருமே இவன் நமக்கு முக்கியமானவன் என்று எண்ணக்கூடிய நிலைமையிலே கர்த்தர் அவனை எகிப்தின் சிங்காசனத்திலே உயர்த்தி வைத்தார். எகிப்தின் சிங்காசனத்திலே உயர்த்தி வைத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே அநேகரை சொல்லலாம். ஈசாக்கை ஏன் பெலிஸ்தியர்கள் துரத்தினார்கள்? இவன் ஆகாதவன், இவன் நமக்கு பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொல்லி. யெப்தாவை ஏன் அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அடித்து விரட்டினார்கள், அவனை புறந்தள்ளினார்கள்? நீ வேசியின் பிள்ளை என்று சொல்லி ஏன் அவனை அற்பமாய் சொன்னார்கள்? அவன் பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஆண்டவருடைய பிள்ளையாய் இருந்து உங்களை உங்க குடும்பத்திலேயோ சமுதாயத்திலேயோ ஜனங்களுக்கு நடுவிலேயோ உங்களை அப்படி நினைப்பார்களே ஆனால் இதற்கெல்லாம் நீங்க கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. யெப்தாவின் தேவன் தான் உங்களுடைய தேவன், ஈசாக்கின் தேவன் தான் உங்களுடைய தேவன். இயேசு கிறிஸ்து அவர்தான் ஒதுக்கப்பட்டவர், அவர்தான் புறந்தள்ளப்பட்டவர். ஆனால் அவரை தேவன் மேன்மைப்படுத்தி இருப்பது உண்மையானால் உங்களையும் என்னையும் அதே போல நிலைமையில மேன்மைப்படுத்துவார். ஆகையினால் ஆகாதது என்று சொல்லுகிறார்கள், என்னை ஒதுக்குகிறார்கள், என்னை புறந்தள்ளுகிறார்கள், என்னை அற்பமாய் எண்ணுகிறார்கள், கவலையே வேண்டாம். அவர்கள் அதை செய்து கொண்டே இருக்கட்டும். சீக்கிரமாய், வெகு சீக்கிரமாய் ஒரு நாள் உண்டு, நீங்க இல்லாம அப்படி நினைத்தவர்கள் அசைய முடியாத நிலைமைக்கு கர்த்தர் உங்களை முக்கியமான ஒரு புள்ளியிலே கொண்டு வந்து வைப்பார். God bless. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இப்பொழுதும் கூட தங்கள் உள்ளத்திலும் பேசப்பட்ட இந்த வார்த்தை தானே என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி எண்ணுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஒருபோதும் ஒருவரையும் புறந்தள்ளுகிற தேவன் அல்ல. புறந்தள்ளப்பட்ட நீர் தேவனால் வானத்திலும் பூமியிலும் ஆலயத்திலும் ஜனத்தின் நடுவிலும் எத்தனை முக்கியமானவர் என்று எண்ணப்படக்கூடிய நிலைமையில நீர் உயர்த்தப்பட்டீர். வார்த்தைகளை கேட்கவும் பிள்ளைகளும் கூட இதே மேன்மையை கர்த்தர் எனக்கும் என்னை உதாசீனப்படுத்தினவர்களுக்கு மத்தியிலே உண்டாக்குவார் என்று விசுவாசத்தோடு ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.